சிவகங்கை மாவட்டத்தில் சூறைக்காற்று வீசி வாழை மரங்கள் சாய்ந்து நாசம், நஷ்ட ஈடு வழங்க விவசாயிகள் கோரிக்கை. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே தே புதுக்கோட்டையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் வாழை மரங்கள் சாய்ந்து நாசமானது. விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். சிவகங்கை அடுத்து மானாமதுரை அருகே தே புதுக்கோட்டையில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாய குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இங்கு விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பு பிரதானமாக செயல்பட்டு வருகிறது. அப்பகுதியில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏக்கரில் விவசாயிகள் வாழை பயிரிட்டு வந்த நிலையில் மாவட்டம் முழுவதும் கடந்த சில நாட்களாக ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிதமான மழை பெய்து வருகின்றது. இந்நிலையில் திடீரென பலத்த சூறைக்காற்று வீசியது. இதில் பெரும்பாலான வாழைத் தோட்டங்களில் காய்களுடன் வாழை மரங்கள் குருத்தோடு சாய்ந்து விழுந்தன. இதனை கண்டு விவசாயிகள் மிகுந்த வேதனைக்கு ஆட்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளை மாவட்ட நிர்வாகம் ஆய்வு செய்து அரசு விவசாயிகளின் நஷ்டத்தை ஈடுகட்டும் வகையில் நிவாரணம் வழங்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஐயா, நான் மானாமதுரை மானாமதுரை தாலுகா சேனாப்புக்குடை கிராமத்தில் வசிக்கிறேன். இங்கே நான் ஒரு ஐம்பது ஏக்கருக்கு மேலே இங்கே விவசாயிகள் வந்து ஒரு வாழை போட்டிருக்கோம். சக்கரை ரகமும் வா முப்பட்டையும் கலந்து போட்டிருக்கோம். இது ஏற்கனவே இந்த கொரோனா காலத்தில் வந்து தார் எடுக்க முடியாமல் எல்லாம் வாழைத்தாரெலாம் பழுத்து போயிடுச்சு. அது போக இப்போ இன்றைக்கி அடித்த காற்றுல ஏகப்பட்ட வாழை ஒரு எல்லா ஒவ்வொரு தோப்புக்கும் ஒரு இரநூறு வாழை, முந்நூறு வாழை, ஐநூறு வாழை இப்படிமா காஞ்சி போச்சு. இந்த அரசு அரசு பார்த்து நிவாரணம் அளித்தா தான் நாங்கள்லாம் வாழ முடியும். இந்த அரசு உதவி செஞ்சு.